Hi everyone, இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ரூபாய் வட்டி எப்படி வந்து கணக்கிடுறது அப்படின்னு வந்து பார்க்கலாம். நீங்கள் வந்து யாருக்கிட்டாச்சும் அஞ்சு அஞ்சு லட்சம் வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து இதுக்கு ஒரு ரூபாய் வட்டி எப்படி போடுறது அப்படின்னு வந்து பார்க்கலாம். இதில் நம்மளுக்கு முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு ரூபாய் வட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து மாதம் மாதம் கணக்கீடு தான் பண்ணுவோம். வாங்க வந்து பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க இதுனா நான் நூறு போடுறேன். இதில் வந்து எவ்வளவு நூறுரூபா இருக்குதுன்னு பார்க்குறதுக்காக இன்ட்டு நம்மளோட வட்டி எவ்வளோ, ஒரு ரூபாய் வட்டி, அப்போ இன்ட்டு வந்து ஒன்று போட்டுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை மாதங்கள், இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஐந்து வருடத்திற்கு போட்டோம் அப்படின்னா மாதங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அறுபது மாதங்கள் வருது நண்பர்களே. ஸோ இப்போ நான் வந்து அறுபது வந்து போட்டுட்டேன். புரிந்தது புரியுதுங்களா உங்களுக்கு? வட்டியை அந்த ரூபாய் வட்டி கணக்கிடும் போது நம்ம மாதத்தை வச்சு தான் வந்து கணக்கிடணும். இப்போ அறுபது ரூபாய் போடும்போது இதற்கான வட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐந்து வருடம்.